விஷ்ணு பத்து அவதாரம் எடுத்தார் என்பதைத்தான் நாம எப்பவும் கேள்விப்பட்டோம். ஆனால் அந்த பத்துக்கு முன்னாடியும் நடுவிலையும் சில அவதாரங்கள் இருக்கின்றன. அவை மறக்கப்பட்டுவிட்டன. அவை நம்மை kalki அவதாரத்தை புரிய வைக்கும் ஒரு வழிதான். முதலில் பேச வேண்டியது நரநாராயணர் பற்றி. நரன் என்பது மனிதரின் பிரதிநிதி. நாம் யார்? மனிதனா? தெய்வமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்வதுதான் நரநாராயண அவதாரம். இரட்டையராய் வந்த இவர்களின் ரகசியம். இது வெறும் புராணம் இல்லை. இது நம்முள் நடக்கும் உள்ளுணர்வின் பயணமே. நரா மனிதனின் பிரதிநிதி, நாராயணா பரமாத்மாவின் பிரதிநிதி. பத்ரிவனத்தில் நரநாராயணர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவமிருந்து தர்மத்தை நிலைநிறுத்த உலகம் எப்படி வாழ வேண்டும் என்பதை உலகுக்கு உணர்த்தினார்கள். அவர்களது தவத்தினால் பணிகிருஷ்ணன் அவதாரமும் பகவத்கீதை போன்ற ஞானமும் பிறந்தது. நரா மனிதனின் முயற்சி, நாராயணா இறைவனின் அருள். இவை இணையும் போதுதான் ஒரு மனிதன் தெய்வீகத்துக்கு செல்வது சாத்தியம். உங்கள் உள்ளத்தில் இருவரும் இருக்கிறார்கள். முயற்சி செய்யும் நரா, அமைதி தரும் நாராயணா. தவமும் தன்னடக்கமும் கொண்ட வாழ்க்கை தர்மத்தின் திசை. மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள இடைவெளி உண்மையில் இல்லையே, இருவரும் ஒன்றே. மனிதனாக பிறந்தாலும் தெய்வீக ஞானத்துடன் வாழ்ந்தால் அவன் நாராயணனாக மாறலாம். இவர்கள் ஹிமாலயத்தின் பதரிகாசிரமத்தில் தவம் செய்தனர் சமநிலைக்காக. இரண்டு பாதைகளும் மனிதமும் தெய்வீகமும் ஒன்றாகி ஆன்மா முத்தி அடைய வேண்டும். நீங்களே ஒரு நரா, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் நாராயணாவை நீங்கள் விழித்தெழுப்பினால் உங்கள் வாழ்க்கையே ஒரு அவதாரம் ஆகும். மோகினி அவதாரம். மோகினி ஒரு அழகான ஸ்திரீ வடிவம். ஆனால் உண்மைதான் இது ஒரு அவதாரம். ஒரு தருணத்தில் அண்டத்தை அழிக்க விளைந்த ஆசைகள் தலைதூக்கின. அப்போது வந்தாள் அழகு, ஞானம், தந்திரம். இவை மூன்றையும் ஒரே உருவில் சேர்த்து தோன்றிய அவதாரம் மோகினி. இந்த அவதாரம் புராண கதையல்ல. இது நம்ம வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய உண்மையான சிந்தனை. மோகினி அவதாரம் என்பது விஷ்ணுவின் ஒரே பெண் அவதாரம். இந்த அவதாரம் ஒரு போர் இல்லை, ஒரு வாளும் இல்லை. ஆனால் தர்மத்தை காப்பதுதான் நோக்கம். தர்மத்தை காக்க வன்முறை மட்டுமில்லை, தந்திரமும் ஒரு சக்தி. நம்ம வாழ்க்கையிலும் மாயை எப்போதும் தோன்றும். அதனால் மட்டுமல்ல, நம்ம மனம் எப்படி பிசிர்படுகிறதென்றும் புரிந்து கொள்ள வேண்டும். மோகினி என்பது ஒரு பேரழகு அல்ல, அது ஒரு அறிவு. அது ஒரு பார்வையை மாற்றும் சக்தி. பூமியில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் கடல் கடைந்தார்கள். ஒரே நோக்கம், அமிர்தம். அது வந்ததும் அந்த அமிர்தத்தை அசுரர்கள் கைப்பற்ற முயன்றனர். அப்போதுதான் விஷ்ணு மோகினி என்ற அவதாரத்தை எடுத்தார். விஷ்ணு தேவர்களுக்காக அமிர்தத்தை காப்பாற்றும் போது எடுத்த அவதாரம். இது அழகின் வடிவில் இருக்கும் மாயையின் ரகசியம். இது நமக்கு ஒரு பாடம். தெய்வம் சில நேரங்களில் மாயையாக வரும். அந்த மாயை தர்மத்துக்காக.
மோகினி யார் தெரியுமா? நம்முள்ளே இருக்கும் அழகு, அறிவு, நடத்தை. அவள் தெய்வீகமான ஆன்மீக சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவள் காட்டுவது இருள் வந்தால் ஒளியை கொண்டு வருவது எப்படி என்று. ஹம்ச அவதாரம். இது மிகக் குறைவானவர்களுக்கு தெரிந்த ஒரு அவதாரம். ஹம்ச அவதாரம் பரம் ஞானத்தின் பறக்கும் பிழிவு. தெரியாத இருள் ஆழத்தில் ஒரு ஒளிக்கதிர் வந்தது. அந்த ஒளி ஒரு பறவையாக பறந்தது. அந்த பறவை ஹம்சம் விஷ்ணுவின் ஞானத்தின் அவதாரம். இது போர் செய்ய வந்தவதாரமல்ல, பிழையை உணரச் செய்யும் பரம் ஞானத்தின் வெளிப்பாடு. ஹம்ச அவதாரம் என்பது ஒரு குறைந்த அளவில் அறியப்பட்ட விஷ்ணு அவதாரம். இது யுத்தம் செய்யும் அவதாரம் இல்லை. ஏமாற்றத்தை களைந்து உண்மையை காட்டும் ஒரு அவதாரம். பிரம்மா தேவனின் மனப்புத்திரர்களில் ஒருவர் சனகாதிகள். அவர்கள் யாரையும் வணங்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு நாள் திருமாலிடம் சந்தேகமோடு சென்று கேட்டனர், எது சத்தியம், எது மாயை? உண்மை மானம் என்றால் என்ன? அதற்காக விஷ்ணு ஒரு பாகம் ஹம்சம் எனும் பவளப்பறவையாக அவதரித்தார். அவருக்குதான் பெயர் ஹம்ச அவதாரம். ஹம்சம் என்ன செய்கிறது தெரியுமா? பால் நீர் கலந்திருக்கிறதென்றால் அது பாலை மட்டும் பருகும். அதேபோல ஹம்ச அவதாரம் சத்தியத்தையும் பொய்யையும் பிரித்து காட்டும் ஞான சக்தி. இது ஒரு உணர்வு பகுத்தறிவை தரும் உருவம். நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் குழப்பங்கள், நல்லதா கெட்டதா என்ற குழப்பம், அதில் வழிகாட்டும் உள்ளுணர்வு அதுதான் ஹம்சம். ஹம்சம் என்பது சூட்சுமமான பகுத்தறிவு. இது நம் எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. நம் மனம் குழப்பத்தில் விழும் போதும் உண்மை பாதையை தேர்வு செய்ய உதவுகிறது. இந்த ஹம்சம் நமக்குள் ஒவ்வொருவருக்கும் தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஞான பறவை. உண்மை என்ன, தவறு என்ன என்பதை பிரிக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் வெளிப்படையாக இருக்காது. அதில் ஹம்ச ஞானம் தேவை. உண்மையை பேசும் ஒலி நம்முள் சின்னதாகத்தான் இருக்கும். ஆனா அதுதான் நமக்குள் விஷ்ணு பேசுகிற ஹம்சம். ஹம்சம் என்பது ஞானத்தை வடிகட்டும் குரு. இதே விஷ்ணு ஒரு யோகிக்காக ஒரு ஞானி வடிவத்தில் தோன்றி பிரம்மா, சிவா, தேவர்கள் கேட்ட உண்மை என்ற கேள்விக்கு பதில் சொன்னார். இது நமக்கு சொல்லும் உண்மை. அறிவுதான் இறைவனின் உண்மையான வடிவம். வாழ்க்கையில் எல்லாம் சத்தமா கிடையாது. சில உண்மைகள் அமைதியாய் வந்து நம் உள்ளம் நன்கு கேட்கும். அந்த அமைதியின் குரல்தான் ஹம்சம். அந்த குரலை கேட்கத் துவங்கும் போதே உங்கள் வாழ்க்கை நிஜமாக மாற்றம் காணும். ஹயக்ரீவா அவதாரம். ஹயக்ரீவா குதிரை தலை கொண்ட விஷ்ணு. ஆனால் இது ஒரு வீர அவதாரம் மட்டுமல்ல, இது வெளிச்சம் கொண்ட ஞான அவதாரம். ஹயக்ரீவ அவதாரம் புனித ஞானத்தை மீட்ட இரட்சகர். இந்த தலைப்பில் நாம் பேசப்போகும் விஷயம் உணர்வும் ஆன்மீக ஞானமும் கலந்த ஒரு அதிசயமான விஷயம். இது ஒரு அழிந்து போன ஞானத்தை மீட்ட புனித சக்தியின் கதை. உங்கள் வாழ்க்கையில் நிஜமான ஞானம் போயிருக்கிற மாதிரி உணர்ந்தீர்களா? நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய அறிவு எங்கோ மறைந்திருக்கிறது போல தோன்றுதா? அப்படியென்றால் இந்த ஹயக்ரீவ அவதாரத்தின் கதையை தவறவிடாதீங்க. ஏனென்றால் இது ஒவ்வொரு அறிவாளிக்கும் ஆன்மீகத் தேடலில் உள்ளவர்களுக்கும் உங்களைப் போலவே ஒரு வழிகாட்டி.
ஹயக்ரீவன் என்பது விஷ்ணுவின் ஒரு அரிய அவதாரம். அவரது உருவம் மனித உடம்பு, குதிரை தலம். இந்த உருவம் ஏன்? அது ஒரு அடையாளம். இந்த அவதாரத்தின் நேரம் பிரமாவின் வணிகத்தாளத்தில் இருந்த வேதங்களும் புனித நாணங்களும் மதுகிதபர் என்னும் அசுரர்களால் திருடப்பட்டிருந்தது. அவர்கள் அந்த வேதங்களை அழிக்கவே நினைத்தனர். காரணம், மனிதர்கள் உண்மை அறிவை பெறவே கூடாது, அவர்கள் புலன் ஆசைகளில் மூழ்கியே இருக்க வேண்டும் என்பதை விரும்பினார்கள். அப்போது விஷ்ணு ஹயக்ரீவ அவதாரமாக வந்து அந்த வேதங்களை மீட்டார். இது வெறும் புராணக் கதை அல்ல, இது ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் நடக்கும் ஒரு ஆன்மீக கதை. ஹயக்ரீவ அவதாரம் நம் உண்மையான ஞானம், செல்ஃப் நாலேஜ் மறைந்து போனதையும் அதை மீட்பதையும் மீட்கிறது. குதிரை தலம் என்னும் சின்னம் சிந்தனை, வேகம், பகுத்தறிவு. மதுகைதபர் அறிவை மறைக்கும் ஆசை, தப்பான புரிதல்கள். வேதங்கள் உண்மையான அறிவு, ஆன்மீக உண்மைகள். நம்ம வாழ்க்கையிலையும் கலைத்த அறிவை திருப்பிப் பெற ஒரு ஹயக்ரீவ சக்தி தேவை. ஒரு சந்தேகம், உங்க உள்ளிருக்கும் ஞானம் யாராவது திருடிச்சிட்டாங்களா? ஒரு உணர்வு, நீங்க உண்மை தன்னைய தேடி பயணிக்கிறீங்களா? ஒரு வேடிக்கை, நம்மால் உண்மையான ஞானம் மீண்டு பெற முடியுமா? ஒரு நம்பிக்கை, உங்களுக்குள்ளே ஒரு ஹயக்ரீவ சக்தி இருக்குது, அதை நீங்கள் அழைக்க வேண்டியதுதான். அசுரர்கள் வேதங்களை கடலில் மூழ்கச் செய்த போது ஹயக்ரீவா வந்து அதை காப்பாற்றினார். இந்த ஹயக்ரீவ அவதாரம் நீங்களும் நானும் உண்மை அறிவுக்காக செய்வதற்கான உள்பயணத்தை பிரதிபலிக்கிறது. இது உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு பாதை. kalki avatar. இந்த உலகம் எப்படி ஒவ்வொரு விஷ்ணு அவதாரத்தாலும் ஒழுக்கம் மற்றும் தர்மம் நோக்கி நகர்கிறது என்பதை புரிந்து கொள்ளப் போகிறோம். இது வெறும் புராணக் கதை அல்ல, ஒரு ஆன்மீக திட்டம். ஒவ்வொரு அவதாரமும் kalki அவதாரத்திற்கு ஒரு பாதை அமைக்கும் முக்கிய அத்தியாயமாக இருக்கிறது. உலகம் நம்ம கண்முன்னே மாறிக்கிட்டே இருக்குது. தர்மமும் அதர்மமும் சண்டையடிக்கிறது. ஆனா இந்த காலகட்டம் யாருக்காக? யாரது வருகையை முன்னோக்கி கட்டமைக்குது? அவங்கதான் kalki avatar. ஆனா அதுக்கு முன்னாடி வந்த சில முக்கியமான அவதாரங்களை நீங்க மறந்திருக்கக் கூடாது. ஏனென்றா அவங்கதான் கல்கி வருகைக்கு வழி திறந்தவர்கள். கல்கி என்பது ஒரு மனிதன் அல்ல, அது ஒரு சக்தி. அந்த சக்தி உங்கள் உள்ளேயே இருக்கும். அந்த சக்தியை தூண்டும் வழியைத்தான் இந்த மறந்து போன அவதாரங்கள் அமைத்திருக்கின்றன. கல்கி விஷ்ணுவின் கடைசி அவதாரம். அவர் வரும்போது உலகம் முழுக்க அதர்மம் வெறித்தனமாக நடந்து கொண்டிருக்கும். மனிதத்தின் மீது தெய்வத்தின் இறுதி நம்பிக்கை, மாயையின் முடிவில் வரும் உண்மை, அழிவுக்குப் பிறகு வரும் ஒளி. விஷ்ணு அவதாரங்கள் பத்து அல்ல, அவை சக்கரமாய் சுழலும். ஒவ்வொரு காலத்திலும் ஒரு போதனை. ஆனால் அந்த போதனைகள் மறக்கப்பட்டால், அதனால்தான் இந்த நான்கு மறக்கப்பட்ட அவதாரங்கள் நம்ம பயணத்தில் ஒளியாக இருக்கணும். அப்போதுதான் கல்கி நம்முள் தோன்றுவார்.